வணக்கம். தொடர் இலக்கணம் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று நாம் பார்ப்போம். எழுவாய். முதலில் எழுவாய் பார்ப்போம். எட்வர்ட் எட்வர்ட் வந்தான். இதை படிங்க. எட்வர்ட் வந்தான். எட்வர்ட் என்பது ஒரு பெயரை குறிக்கிறதா, அதனால இது பெயர் சொல். எட்வர்ட் என்ற பெயர் சொல் இந்த தொடரை எழுதுவதற்கும் அமைவதற்கும் முக்கிய காரணமாக இருக்குது. அதனால்தான் எட்வர்ட் என்ற பெயர் சொல் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இங்கே எழுவாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? அப்போ எட்வர்ட் என்ற பெயர் சொல் ஒரு தொடர் எழுதுவதற்கும் அமைவதற்கும் காரணமாக இந்த எட்வர்ட் என்ற பெயர் சொல் அமைவதால் இந்த எட்வர்ட் என்பதை நாம் என்ன சொல்கிறோம், எழுவாய் என்று சொல்கிறோம். அடுத்தது கனகாம்பரம் பூத்தது. கனகாம்பரம் பூத்தது. இது பயனிலை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கனகாம்பரம் பூத்தது. இதில் கனகாம்பரம் என்பது பெயர் சொல் இல்லையா? அப்போ இதுதான் எழுவாய். போன எடுத்துக்காட்டு பிரகாரம் நம்ம இதை எழுவாய் என்று நமக்கு நல்லா தெரியும். எழுவாய். இப்போ பூத்தது என்பது ஒரு வினைச்சொல். ஏன்னா அங்கே ஒரு செயல் நடக்குது இல்லையா? அப்போ இது வந்து பூத்தது என்பது என்னது, ஒரு வினைச்சொல். ஒரு வினைச்சொல். இதுதான் பயனிலை என்று சொல்கிறோம். இங்கே தான் இந்த பூத்தது என்ற இந்த வார்த்தையில தான் பயன் நிலைத்து நிற்குது இல்லையா இந்த தொடரில். அதனால பூத்தது என்பது ஒரு வினைச்சொல். இந்த வினைச்சொல்ல தான் இங்கே பயன் நிலைத்து நிற்கிறதுனால அந்த தொடரில் இதை நம்ம பயனிலை என்று சொல்கிறோம். இந்த பூத்தது என்பதை நம்ம என்ன சொல்றோம், பயனிலை என்று நாம் சொல்கிறோம். அடுத்தது செய்யப்படும் பொருள். அடுத்தது செய்யப்படும் பொருள். அடுத்தது செய்யப்படும் பொருள். ஒரு தொடர் எழுதுறேன். மீனா கனகாம்பரத்தை சூடினாள். மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இங்க நமக்கு போன எடுத்துக்காட்டுகள் பிரகாரம் தொடர் பிரகாரம் மீனா என்பது பெயர் சொல், இது எழுவாய் இல்லையா? இது பெயர் சொல், இதுதான் எழுவாய்.
இங்க சூடினால் என்பது வினைச்சொல் இல்லையா? சூடினால் என்பதே வினைச்சொல். இங்க ஒரு செயல் நடக்குது இல்லையா? அதனால அது வினைச்சொல். இதுதான் நம்ம பயனிலை என்று சொல்கிறோம். இதான் நம்ம பயனிலை என்று சொல்கிறோம். அப்ப மீனா என்ற இந்த பெயர் சொல் எழுவாய் சூடினால் என்ற இந்த பயனிலை அடைவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் பயன்படுத்தப்படும் பொருள் கனகாம்பரம். இந்த கனகாம்பரத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், இந்த சொல்லை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், செய்யப்படும் பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், செய்யப்படு பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரிஞ்சதா? அடுத்தது தோன்றா எழுவாய். அடுத்தது என்ன பார்க்க போறோம்? தோன்றா எழுவாய். அடுத்தது தோன்றா எழுவாய். நீ படித்தாய். இப்ப நீ என்பது இங்க மறைமுகமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. படித்தாய், இது சேர்த்து படிங்க, நீ படித்தாய். இப்ப நீ இல்லாம படிங்க, படித்தாய் பொருள் வரும். பொருள் நமக்கு நல்லா புரியும். சேர்த்து படிங்க, நீ படித்தாய் என்று சொன்னாலும் பொருள் வரும். அப்ப நீ என்ற எழுவாய், நீ என்ற எழுவாய் இந்த தொடரில் மறைந்து வந்து பொருள் தருது இல்லையா? வெளிப்படையாக வராமல் வந்து பொருள் தருது. அதனால தான் இதை நம்ம என்ன எழுதுறோம், தோன்றா எழுவாய் என்று நம்ம சொல்றோம். அதுக்கு அடுத்தது வினை பயனிலை. அடுத்து என்னது? வினை பயனிலை. வினை பயனிலை. நான் வந்தேன். நான் வந்தேன். இந்த நான் வந்தேன் இந்த தொடரில் வந்தேன் என்பது வினைச்சொல் இல்லையா? வந்தேன் என்பது என்னது? ஒரு வினைச்சொல். ஒரு செயல் அங்கே நடக்குது இல்லையா? அதனால அது என்னது? இது ஒரு வினைச்சொல். அப்போ ஒரு தொடர் வினைச்சொல் தொடர் பயனிலை கொண்டு முடியுது. இதுதான் நம்ம பயனிலைன்னு நம்ம சொல்றோம் முன்னாடி பார்த்த உதாரணங்கள் பிரகாரம். அப்ப வந்தேன் என்பது ஒரு வினைச்சொல், இதுதான் நம்ம பயனிலை என்கிறோம். அப்போ ஒரு தொடர் வினைச்சொல்லும் இங்கே வருது, அது இல்லாமல் பயனிலை கொண்டு முடியறதுனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், இதை வினை பயனிலை என்று சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பெயர் பயனிலை. அடுத்து என்னது? பெயர் பயனிலை. பாருங்க, சொன்னவள் கலா அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை வந்தவள் கலா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது இந்த சொற்றொடர் சொன்னவள் கலா, வந்தவள் கலா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இங்கே இந்த பெயர்ச்சொல், இது என்ன? இது பெயர்ச்சொல். கலான்னு பேர் வருது இல்லையா? அப்போ இது பெயர்ச்சொல். அது மட்டும் இல்லாமல் இது பயனிலை வர வேண்டிய இடத்துல வந்திருக்கு. இது எங்கே வந்திருக்கு? பயனிலை அமைய வேண்டிய இடத்துல வந்திருக்கு. ஸோ ஒரு பெயர்ச்சொல் ஒரு தொடரில் பயனிலை வர இடத்துல இந்த பெயர்ச்சொல் வந்ததுனால இதை நம்ம என்ன சொல்கிறதா? பெயர் பயனிலை என்கிறோம். அதுக்கடுத்தது பெயர் பயனிலைக்கு அப்புறம் வினா பயனிலை. விளையாடுபவன் யார்? விளையாடுபவன் யார்? இந்த தொடரை படிங்க. இங்க பயனிலையில யார் என்ற வினா சொல் கேள்விக்குறியுடன் வருகிறது. அந்த மாதிரி இந்த தொடரின் பயனிலையில கடைசியில பயனிலையில வரும் சொல் வினா சொல்லா இருக்குது, கேள்விக்குறின்னு வருது. இந்த மாதிரி வரும் பயனிலை நம்ம என்னன்னு சொல்றோம்? வினா பயனிலை என்கிறோம். என்னென்ன பார்த்தோம்? தோன்றா எழுவாய் பார்த்தோம், தோன்றா எழுவாய் பார்த்தோம், வினா பயனிலை பார்த்தோம், பெயர் பயனிலை பார்த்தோம், வினை பயனிலை, பெயர் பயனிலை, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது எழுவாய் செய்யப்படும் பொருள், எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை. இந்த தமிழோட சிறப்பே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழோட சிறப்பே என்னன்னு கேட்டிங்கன்னா, எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை இவற்றை இவற்றை வைத்து நம்ம ஒரு தொடரை எழுதுகிறோம். ஆனால் இதை மாற்றி மாற்றி போட்டு எழுதினாலும், வார்த்தையை மாற்றி மாற்றி போட்டு எழுதினாலும் தமிழுடைய அர்த்தம் மாறாது. இதுதான் நம்ம தமிழ் மொழிய சிறப்பு. இதான் நம்ம தமிழ் மொழிய சிறப்பு. நான் பாடத்தை நான் பாடத்தை படித்தேன். நான் பாடத்தை படித்தேன். இங்க பாருங்க, நான் என்பது எழுவாயா, பாடத்தை என்பது செய்யப்படும் பொருளா, படித்தேன் என்பது வினாச்சொல், அது பயனிலை, அது வினைச்சொல், அது பயனிலை. பாருங்க, நான் என்பது எழுவாய், பாடத்தை என்பது செய்யப்படும் பொருள், எழுவாய் வந்து படித்தேன் என்ற பயனிலை அடைவதற்கு பாடத்தை என்ற சொல்ல பயன்படுத்துறாங்க. அதான் அதனால தான் இதை செய்யப்படும் பொருள் நம்ம அப்படின்னு சொல்றோம். இதை அப்படியே மாற்றி எழுதுறோம் பாருங்க. இது எழுவாய், இது செய்யப்படும் பொருள், இது பயனிலை. இது பாடத்தை முன்னாடி எழுதுறோம் பாருங்க.
பாடத்தை நான் படித்தேன். இங்க பாருங்க, பாடத்தை செயல்படும் பொருள், நான் எழுவாய், படித்தேன் பயனிலை. அடுத்தது இதை படித்தேன் முன்னாடி போறேன் பாருங்க. படித்தேன் பாடத்தை நான். படித்தேன் என்பது பயனிலை, பாடத்தை என்பது செயல்படும் பொருள், நான் என்பது எழுவாய். அப்போ இங்கே எழுவாய் செயல்படும் பொருள் பயனிலை. நம்ம தமிழில் ஒரு வாக்கியத்தை நம்ம அமைச்சோம்னா எப்படி மாற்றி எழுதினாலும் அதனுடைய அர்த்தம் மாறாது, மீனிங் மாறாது. அதுதான் நம்ம தமிழுடைய சிறப்பு. ஓகேவா? அடுத்தது பார்ப்போம். இதை அழைச்சிடறேன், அடுத்தது பார்ப்போம். நல்ல நூல் படித்தேன். அதே நல்ல நூல் படித்தேன். இந்த தொடரில் நூல் என்பது பெயர்ச்சொல். நூல் என்பது என்னது? பெயர்ச்சொல். நூல் என்ற பெயர் சொல்லை சிறப்பிக்க நல்ல என்ற சொல்ல வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்ப நூல் என்ற பெயர் சொல்லை சிறப்பிக்க வரும் வரும் இந்த நல்ல என்ற சொல்லை தான் நம்ம என்ன சொல்றோம்? பெயரடை என்கிறோம். ஏன்னா இது பெயர் சொல் இல்லையா? நூல் என்ற அந்த பெயர் சொல்லை சிறப்பிக்க அடையாக வரும் இந்த நல்ல என்ற சொல்லே என்ன நம்ம சொல்றோம்? பெயரடை. பெயரடை என்கிறோம். புரியுதா? நூல் என்பது பெயர் சொல். இந்த பெயர் சொல்லை பெயர் சொல்ல சிறப்பிக்க வரும் இந்த நல்ல என்ற இந்த சொல் தான் நம்ம என்ன சொல்றோம்? பெயரடை என்கிறோம். ஏன் பெயரடைன்னு சொல்றோம்? நூல் என்பது ஒரு பெயர் சொல். அடுத்து இதை நல்ல நூல் படித்தேன். அடுத்தது அடுத்த உதாரணம் எழுதுறேன். மகிழன் மெல்ல வந்தான். மகிழன் மெல்ல வந்தான். இங்க பாருங்க, வந்தான் என்பது என்னது? வினைச்சொல். வந்தான் என்பது வினைச்சொல். இந்த வினைச்சொல்லை சிறப்பிக்க மெல்ல என்ற சொல் அடையாக வருகிறது. புரியுதா? அப்ப வினைச்சொல் வந்தான் என்பது வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்தான் என்ற வினைச்சொல்லை சிறப்பிக்க மெல்ல என்ற சொல் அடையாக வருவதனால இதை நம்ம மெல்ல என்ற இந்த சொல்லை நம்ம வினையடை என்கிறோம். என்னன்னு சொல்றோம்? வினையடை என்கிறோம். புரியுதா? அது பெயரடை, இது வினையடை. ஏன்னா அது பெயர் சொல்ல சிறப்பிக்க வரும் அடையாக வருகிறது, இது வினைச்சொல்லை சிறப்பிக்க அடையாக வருகிறது. அதனால அது பெயரடை, இது வினையடை என்கிறோம். அடுத்து பார்க்கலாம்.
அடுத்தது தன்வினை பிறவினை. அடுத்து என்னது? தன்வினை பிறவினை பற்றி பார்ப்போம். கவனிங்க. தன்வினை பிறவினை ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்லாம் மைதானத்தில் கால்பந்து விளையாடுறாங்க. அப்படி கால்பந்து விளையாடும் போது அதில் ரெண்டு பேர் கண்ணன் முகமதுன்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கண்ணன் என்ன சொல்கிறாரு, முகமதை பார்த்து கால்பந்து விளையாடுறாங்க இல்லையா, என்னை பார்த்து பந்தை வேகமாக உத அப்படின்னு சொல்கிறாரு. முகமது என்ன சொல்கிறார், கண்ணன் நோக்கி பாலை வேகமாக உதைக்கிறாரு. அப்படி உதைக்கிறப்ப பந்து என்ன பண்ணுது? உருண்டது. பந்து உருண்டது. அந்த சொல்ல எழுதுறேன், பந்து, அதாவது கால்பந்து, பந்து உருண்டது. இது வந்து தன்வினை. இது என்னது? தன்வினை. கண்ணன் பந்தை முகமது மூலமா உருட்ட வைக்கிறார். அப்போ பந்து உருட்டப்பட்டது. பந்து உருட்டப்பட்டது. இது என்னது? பிறவினை. இதை இன்னும் இன்னும் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். இதே ஒரு உதாரணத்தோட சொல்கிறேன். எழுவாய் ஒரு செயலை செய்தால் அது தன்வினை. எழுவாய் ஒரு செயலை செய்ய வைத்தால் அது பிறவினை. இப்படியே நம்ம சொல்லலாம். எழுவாய் ஒரு செயலை செய்தால் தன்வினை, ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்ய வைத்தால் அது பிறவினை. அதுக்கு ஒரு உதாரணம் எழுதுறேன். அவன் திருந்தினான். அவன் திருந்தினான் இல்லை நன்றாக படித்தான். இது வந்து தன்வினை. இது என்னது? தன்வினை. திருந்த வைத்தான். என்னது? திருந்த வைத்தான். அப்ப எழுவாய் என்ன சொல்றாரு? எழுவாய் ஒரு செயலை செய்கிறார் இல்லையா, அதுதான் பிறவினை. இன்னொரு உதாரணம் சொல்றேன். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், அது பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், அது பிறவினை. அப்போ தன்வினை பிறவினை ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது செய்வினை செயற்பாட்டு வினை. அடுத்தது செய்வினை செயற்பாட்டு வினை பற்றி பார்ப்போம். செய்வினை செயற்பாட்டு வினையை பற்றி பார்ப்போம். செய்வினை செயற்பாட்டு வினை பற்றி பார்ப்போம். செய்வினை என்பது ஒரு செயலை செய்வோருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பாருங்க, அவள் பாடினாள். உதாரணம், அவள் பாடினாள். இதுல பாருங்க, பாடினாள். அப்ப அவள் பாடினாள். என்ன பாடினாள்? பாட்டு பாடினாள். இப்படி கூட எழுதலாம், அவள் பாட்டு பாடினாள்.
இங்கே பாடினால் அப்படின்னு சொன்னாலே இது பெண்பால் வந்துச்சு. இங்கே அவள் அப்போ இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை பிராக்கெட்டில் போட்டுறேன். அப்போ பாட்டு பாடினாள், இந்த இந்த பாடினால் என்ற அந்த பெண்பால் ஒரு செயலை செய்கிறாங்க. இப்போ இந்த தொடரில் நம்ம படிக்கும்போது அந்த பெண்பாலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா? பாட்டு பாடினாள், இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்? செய்வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். செயற்பாட்டு வினைக்கு அந்த செய்யப்படும் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாருங்க, பாட்டு அவளால், பாட்டு அவளால், இது அவளால் கூட தேவை. பாட்டு பாடப்பட்டது, என்னது? பாட்டு பாடப்பட்டது. இங்க பாருங்க, பாட்டு பாடப்பட்டது, பாட்டு என்று செய்யப்படும் பொருள் இல்லையா இந்த தொடரில். அப்ப இந்த செய்யப்படும் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இது நம்ம என்ன சொல்றோம்? செயற்பாட்டு வினை நம்ம சொல்றோம். நன்றி. அடுத்தது இன்னும் சொல்றேன், அடுத்ததுக்கு போகலாம். சில தொடர்கள் எழுதுறேன், சில தொடர்களை நான் எழுதுறேன். சில பயன்பாட்டு சில பயன்பாட்டு தொடரை எழுதுறேன். அது நீங்கள் எதுன்னு கூட நீங்கள் சொல்லலாம், தெரிந்தால் சொல்லலாம், இல்லைன்னா நான் சொல்கிறேன். பயன்பாட்டு தொடர். அப்துல் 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 நேற்று வந்தான். அப்துல் நேற்று வந்தான். இப்போ அப்துல் என்பது எழுவாய் இல்லையா? அப்துல் என்பது எழுவாய். அப்போ அவரே அந்த நேற்று வந்தார். அப்போ எழுவாய் ஒரு செயலை செய்கிறார். அப்போ இது என்னது? தன்வினை. இது என்னது? தன்வினை. அப்துல் நேற்று வருவித்தான். அடுத்த உதாரணம், அப்துல் நேற்று புத்தகம் வருவித்தான். எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அப்துல் நேற்று வருவித்தான். அப்போ ஒரு செயலை அவரை செய்ய வைக்கிறார், ஒரு செயலை அவரை செய்ய வைக்கிறார். அப்போ இது என்னது? இது பிறவினை. பிறவினை. அடுத்தது கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள். இங்க பாருங்க, கவிதாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால இது என்னது? செய்வினை. செயற்பாட்டு வினை பாருங்க, உரை உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இதுல இந்த தொடர்ல எதுக்கு முக்கியத்துவம் தரோம்? உரைக்கு நம்ம முக்கியத்துவம் தரோம். அப்ப இது உரை என்பது செய்யப்படும் பொருள். அப்ப இது செயற்பாட்டு வினை.
செயற்பாட்டு வினை தொடர். எல்லாத்துக்குமே தொடர் எழுதிக்கலாம். தன்வினை தொடர் எல்லாத்தையுமே எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது இதை அழைச்சிட்டு எழுதுறேன். குமரன் குமரன் மழையில் நனைந்தான். அடுத்தது குமரன் மழையில் நனைந்தான். இப்போ குமரன் என்ன பண்றாரு? விருப்பப்பட்டு மழையில நனைகிறார் இல்லையா? குமரன் என்னது? விருப்பப்பட்டு உடன்பட்டு மழையில் நனைகிறார். இது என்னது? உடன்பாட்டு வினைத்தொடர். என்னது? உடன்பாட்டு வினைத்தொடர். அடுத்தது குமரன் மழையில் நனையவில்லை. அடுத்த உதாரணம் எழுதுறேன். குமரன் மழையில் நனையவில்லை. இது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னு புரியுதா? நனையவில்லையே நல்லா கவனிக்கணும். நனைந்தால் உடன்பாட்டு தொடர், நனையவில்லை என்பது எதிர்மறை அப்படின்னு வச்சுக்கணும். எதிர்மறை வினைத்தொடர் அப்படின்னு நம்ம இதை எழுதலாம். எதிர்மறை வினைத்தொடர் அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்தது எவ்வளவு உயரமான கட்டிடம், எவ்வளவு உயரமான கட்டிடம், மரம், உயரமான மரம் எப்படி ஒன்றாலும் சொல்லலாம். ஆச்சரியக்குறி. ஸோ ஒரு பெரிய மரம் இருக்குது, அந்த மரத்தை பார்த்து நம்ம சொல்றோம் ஆச்சரியம், எவ்வளோ பெரிய மரம்டா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது உணர்ச்சி, உணர்ச்சி தொடர். அது என்னது? உணர்ச்சிகரமாக சொல்கிறதுனால அது உணர்ச்சி வினைத்தொடர். என் அண்ணன் நாளை வருவான், என் அண்ணன் நாளை வருவான் அப்படின்னு ஒரு செய்தியை மற்றவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ மற்றவங்களுக்கு சொல்கிறோம். என் அண்ணன் நாளை வருவான் அப்படின்னு வந்து ஒரு செய்தியை நண்பர்களுக்கு சொல்கிறதுனால, இது ஒரு செய்தியாக சொல்கிறதுனால இது என்ன அதுக்கு பேர்? செய்தி வினைத்தொடர் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பூக்களை பறிக்காதீர். அடுத்து என்ன சொல்கிறோம்? பூக்களை, ஒரு தோட்டத்தில் இருக்கிற பூவை நம்ம என்ன பண்ணுறோம்? பறிப்போம். அப்போ போர்டு வச்சுருப்பாங்க, பூக்களை பறிக்காதீர், பூக்களை பறிக்காதீர். என்ன சொல்கிறாங்க நம்ம? அப்போ ஒரு கட்டளையாக சொல்கிறாங்க இல்லையா? ஒரு கட்டளையாக சொல்கிறாங்க, ஒரு அதட்டலாக சொல்கிறாங்க. அப்போ பூக்களை பறிக்காதீர். ஏன் பூக்களை பறிக்க? அப்போ பூக்களை பறிக்காதீர், கட்டளை தொடர். என்னன்னு சொன்னால் கட்டளை, கட்டளை வினைத்தொடர். அதுக்கு அடுத்தது அவன் மாணவன், அவன் மாணவன். ஸோ இங்கே மாணவன் என்பது பெயர்ச்சொல், மாணவன் என்பது பெயர்ச்சொல், அது பயனிலையாக வருது. அப்போ இது என்னது? பெயர் பயனிலை. அதுக்கு பேர் என்னது? பெயர் பயனிலை வினைத்தொடர். பெயர் பயனிலை, பெயர் பயனிலை வினைத்தொடர். இது போதும் ஓரளவுக்கு. அதுக்கடுத்தது பதம் பார்ப்போம். பதம் முக்கியமானது. பதம் என்றால் என்னன்னு அர்த்தம்? சொல் அப்படின்னு அர்த்தம். பதம் என்னன்னு அர்த்தம்? சொல் அப்படின்னு அர்த்தம். இது இரு வகைப்படும். பகுபதம், பகாபதம். அப்படின்னா என்ன? பகுபதம்னா ஒரு சொல்லை பிரிக்க முடியும், பிரித்தா பொருள் தரும் இல்லையா? அதனால அதை பகுபதம், பிரிக்கக்கூடிய சொல். ஏன்னா பதம் என்றால் சொல்லுன்னு சொல்கிறோம். பிரிக்கக்கூடிய சொல், பிரித்தால் பொருள் தரும், பகுபதம். பகாபதம் என்பது பிரிக்கவும் முடியாது, பிரித்தா பொருளும் வராது, அது பகாபதம் என்கிறோம். அதுக்கடுத்து பகுபதம் இரு வகைப்படும். பகுபதம் இரு வகைப்படும். என்னென்னது? பெயர் பகுபதம், பெயர் பகுபதம், வினா பகுபதம். சாரி, வினை, வினை பகுபதம். ஸோ பகுபதம் இரண்டு வகைப்படும், பெயர் பகுபதம், வினை பகுபதம். இப்போ நம்ம பகுபத உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆறு. பகுபத உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆறு. அதை எப்படி பிரிக்கிறோம் பாருங்க. பகுதி, பகுதி நடுவில் இடைநிலைன்னு போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பகுதி, இடைநிலை, விகுதி மூணாக பிரிக்கிறேன், மூணாக பிரிக்கிறேன். பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வர்றது சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வந்தால் அது சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் வந்தால் அது சாரியை. அந்த சொல்லை பிரிக்கும் போது, அது பிரிக்கும் போது நமக்கு புரியும். இன்னொன்று விகாரம். விகாரம் என்பது இந்த பொருளை, செயல்படும் பொருளை நம் இந்த பொருளை நம்ம பிரிக்கும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம என்ன பண்ணுறோம்? விகாரம் சொல்கிறோம். அது நம்ம தனியாக நம்ம அந்த சொல்லை நம்ம உதாரணம் நம்ம செய்யும் பொழுது, பயிற்சி செய்யும் போது இந்த விகாரம் நமக்கு ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும். கவனிங்க, பகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகுதி, விகாரம். அப்போ சந்தி என்பது பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வருது சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் சாரியை, விகாரம். மொத்தம் பகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகுதி, விகாரம். மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும்.
ஆறு வகைப்படும். ஸோ இதை பகுதியை பற்றி சொல்கிறேன், உங்களுக்கு கேட்டுங்க. பகுதி என்பது பிரித்தால் பொருள் தராது. பகுதி என்பது இதை இதே வந்து பெயர் பகுபதம் வினை பகுபதம் இல்லையா? இப்போ இப்போ வினை பகுபதத்தை வந்து பிரித்தால் பொருள் தராது, ஏவலாக இருக்கும், கட்டளை சொல்லாக இருக்கும். அது பெயர் பகுபதத்தை எப்படி வரும்னு சொல்லி நம்ம இந்த சொற்களை பிரிக்கும் போது அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வினை பகுபதம் நம்ம பிரித்தோம்னா பகுதி என்பது ஒரு ஏவல் சொல்லாக இருக்கும், அது பகாபதமாக வரும். அதை வச்சு நம்ம அதை பகுதின்னு எழுதலாம். நம்ம ஒரு சொல்லை எழுதி காட்டுறோம் உங்களுக்கு. அதுக்கடுத்து இடைநிலைக்கு நடுவில் வந்து சந்தி, ஒரு உதாரணம் எழுதுறேன். வந்தனன். இந்த வந்தனன் என்ற சொல்ல பிரிக்கிறேன் பாருங்க. பகுபத உறுப்பிலக்கணமா, பகுபத உறுப்பிலக்கணம். வந்தனன் என்ற சொல்ல பிரிக்கிற பாருங்க. வா வா ஏவல் சொல்ல இருக்கா, பிரித்த பொருள் தராதா? அப்ப அது பகுதி. வா, இதுதான் நமக்கு என்ன வருது? வான்னு விகாரம் அடைகிறார். கூட்டல் இத்து, இந்த இத்து தான் நமக்கு என்ன ரெண்டாவது சொல் எழுத்து, இந்த விகாரம் அடைகிறார். கூட்டல் இத்து கூட்டல் சொல்லப்படுங்க வந்தனன் அன் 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 கூட்டல் அன். பாருங்க, இதுல வா என்பது பகாபதமா இருக்குது, ஏவல் சொல்லா இருக்குது. இதுதான் நம்ம என்ன சொல்றோம்? பகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க வா ஆனது விகாரம், வா ஆனது வா, இங்கதான் வா ஆனது விகாரம். இதுதான் இப்போ விகாரம் நான் சொன்னேன் தெரியுமாங்க, சொல்றேன்னு. அப்போ இதை பயிற்சி பண்ணும்போது வந்துடும். அடுத்தது இங்க இத்து, இதுதான் சந்தி. இங்க இந்த இருக்குது இல்லையா, இதுதான் நமக்கு சந்தி. சந்தி எங்க வராரு? பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வராரு சந்தி. அது மட்டும் இல்லாம இங்க இத்து தான் இன் ஆனது விகாரம். இப்போ விகாரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த இத்து சொல்லுல, இந்த சொல்ல பிரிக்கும் போது நடுவில் இத்து வந்தால் அது இறந்த கால இடைநிலை. நம்ம குறிப்பாக அதை ஞாபகம் வச்சுங்க. இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த அன் பாருங்க, இடைநிலைக்கு அப்புறம் விகுதிக்கும் இடைநிலைக்கு நடுவில் வருது. இந்த அன் என்னது? சாரியை. என்னது? சாரியை. இங்க பாருங்க, லாஸ்ட் என்ன வருது? அன். வந்தனன். அன் என்பது எதை குறிக்குது? ஆண் பாலை குறிக்குதா? ஆண் பால் வினைமுற்று விகுதி. கடைசியில் வர்றதுனால விகுதி. ஆண் பாலை குறித்தா ஆண் பால். அப்ப ஆண் பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். மாணவர்கள் நல்லா கவனிங்க. தமிழ் பற்றி நம்ம சிறப்பாக சொல்லணும்னா, தேனை உண்டாதான் இனிக்கும், ஆனால் தமிழை மட்டும் படித்தாலே இனிக்கும். அதனால் தமிழோட பெருமையை உலகெங்கும் முடிஞ்ச வரல பரப்புது பரப்புவதே நம்ம ஒரு வேலையாக வச்சுக்கின்னு, நம்ம கடமையாக வச்சுக்கின்னு செய்வோம். நன்றி, வணக்கம்.